எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு திருமணம் ஆகல, நான் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு படிப்புக்கேற்ற வேலை இல்லை, எனக்குன்னு சொல்லி நல்ல ஒரு தொழில் அமையல, வேலை செய்கிறேன், தொழில் செய்கிறேன், அதுல எந்த முன்னேற்றமும் இல்லை, இனி வாழவே பிடிக்கல, எனக்கு இனி மரணம் தான், எனக்கு வாழவே பிடிக்கல, இனி நான் இப்படிதான் இருப்பனா, என்னோட வயது ஆகி கொண்டிருக்கிறதே, ஐயோ நான் சும்மாவே இருக்கிறேனே, எனக்கு என்னால ஒண்ணுமே செய்ய முடியலே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேர வருகிறது. உன்னை உயர்த்துகிற ஒரு காலம் வருகிறது, உன்னை மேன்மைப்படுத்துகிற காலம் வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் பலத்த கரத்துக்குள்ளே நீ அடங்கி இருப்பாயானால் தேவ பிள்ளையே, ஏற்ற காலத்திலே உன்னை நான் உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருங்கள். மனுஷனுடைய கைகளில் அல்ல, இந்த உலகத்தின் போர்வைக்குள்ள அல்ல. தேவ பிள்ளையே, உன்னை உயர்த்துகிறக்கு உன்னை உயர்த்துகிறதற்கு ஒரு காலம் வைத்திருக்கிறார். உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு ஒரு காலம் வைத்திருக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பதற்கு காலம் வைத்திருக்கிறார். இதுவே அந்த காலம். இயேசுவின் நாமத்தில் இப்போது நீ விசுவாசிப்பாயா? நீ விசுவாசித்தாயானால் இந்த வார்த்தையின்படியே நிச்சயமாய் இந்த நாளிலிருந்து கர்த்தர் உன்னை உயர்த்த அவர் போதுமானவராய் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.